இந்த விவாதத்தை நான் திரு இதயதுல்லாட்டிலிருந்து துவங்குறேன். இதயதுல்லா சார், வெள்ளை அறிக்கை கேட்கிறாரு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் வெள்ளை அறிக்கை கேட்டதற்கு தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவருடைய ரியாக்ஷன் நீங்க எப்படி பாக்குறீங்க பொதுவா?
ஆமாம், குறுக்கீடு இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் மக்கள்கிட்ட சொல்லலாம் சில விஷயங்களை. வெள்ளை அறிக்கைன்னா அவர் முதல்வராக இருந்த காலத்தில் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வெள்ளை அறிக்கை பல முறை கேட்டது.
ம்
ஒரு முறை கூட வெள்ளை அறிக்கை அவர் கொடுக்கவில்லை.
ம்
ஒன்று. இப்போ குறைஞ்சபட்சம் டிஆர்பி ராஜா ஒரு வெள்ளை பேப்பரையாவது குமிச்சு கொடுத்துருக்காரு, இதை கூட அவங்க செய்யலை.
ம்
அதனால வெள்ளை அறிக்கை கேட்பது என்பது எதற்கு கேட்பது, ஏன் கேட்க வேண்டும் என்பதெல்லாம் நமக்கு தெரியும்.
ம்
நாள்தோறும் திராவிட முன்னேற்ற கழக அரசு என்னென்ன செய்கிறோங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்குது, எந்தெந்த வகையில் வந்து மக்களுக்கு உதவுறோங்கிற சொல்லுது. எல்லா வகையிலும் ஊடகங்களில் அவங்களுடைய பேச்சுகள் வருது. நாள்தோறும் ஒரு எதிர்க்க ஒரு முதல்வராக மக்கள் மத்தியில நாள்தோறும் திட்டங்களில், அதாவது விழாம இருக்கணும்னா விழா வேணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில வந்து தொடர்ந்து எந்த ஒரு நாளும் விழா இல்லாத நாள் இல்லை, மக்கள் பணி இல்லாத நாள் இல்லை, மக்கள் நலன் மீட்டு கூட்டம் இல்லாத நாள் இல்லை என்று முதல்வர் சென்று கொண்டிருக்கிறார், அமைச்சர்களும் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னால நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு எதிர்க்கட்சி தலைவராகவோ அதிமுகவை ஒரு எதிர்க்கட்சியாகவோ முன்னிறுத்தாமல் அந்த காலகட்டத்திலே பாஜக தான் எதிர்க்கட்சி என்று ஊடக அளவிலே பேசப்பட்ட ஒரு சூழ்நிலை பார்த்தேன். நான் சொல்றது திரும்பவும் சொல்றேன், பாஜக ஊடக எதிர்க்கட்சியாக மிளிர்ந்து கொண்டிருந்தது கூட நான் மீண்டும் சொல்வேன். அந்த காலகட்டத்தில் அமைதியா இருந்தவர் தான் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர். இப்ப நான் அவரை பாராட்டுறேன். எதிர்க்கட்சி தலைவர் தன் வேலையை இப்ப செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. குறைஞ்சபட்சம் எதிர்க்கட்சி போட்டியில இன்னைக்கு பாஜகவா அதிமுகவா என்று பார்க்கும் பொழுது இன்னைக்கு அதிமுக ஒரு படி முன்னிலையில் இருக்கு.
சரி, இனி குறுக்கிடலாமா?
நான் தாராளமா அப்ப
சரி, இப்போ எதுக்கு வெள்ளை அறிக்கை கேட்டாங்க? எதற்கு வெள்ளை அறிக்கை கேட்டாங்க?
வெள்ளை அறிக்கை எது கேட்டாங்கன்னு அவங்க தான் சொல்லணும். என்ன வேணும்னு கேட்டாங்க.
இல்ல, இபிஎஸ் எதற்கு வெள்ளை அறிக்கை கேட்டாருங்கிற செய்தி தெரியும்ல சார், எதுக்கு கேட்டார்
வெள்ளை அறிக்கை எதுக்கு கேட்டாங்கன்னு அவங்க சொல்லட்டும் சார்.
சார்? அதுதான்
நீங்க சொல்லுங்க, அவருக்கு பதிலாக நீங்களா சொல்லுங்க.
வெளிநாட்டு முதலீடுகள் சார்ந்து. இல்ல, நீங்க தெரியாத மாதிரி சொல்றீங்க.
இல்ல இல்ல நீங்க சொன்னா தான் ரெண்டாவது நீங்க என்னை கேட்க மாட்டீங்க, அதுக்கு சொல்ல வர்றேன்.
வெளிநாட்டு முதலீடுகள் சார்ந்து வெளிநாட்டு முதலீடுகள் சார்ந்து விளக்கம் கேட்கிறாரு. அந்த விளக்கத்துக்கு முதலமைச்சர் சொன்னதுக்கும் நடைமுறையில் இருக்கும் பிராக்டிக்கலி எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு? வேலை வாய்ப்புகள் முப்பத்தி ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாகி விட்டதா? கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நடந்துடுச்சான்னு கேட்கிறாங்க.
இந்த கேள்விக்கு பதில் என்னன்னு சொன்னா, டே ஒன்னுல இருந்து அவர் வெளிநாடு போனதுல இருந்து ஜெர்மன் போனாரு.
ம் ம்
ஜெர்மன்ல என்ன நடந்துச்சுன்னு உலகம் அழியிற அளவுக்கு விளக்க சொன்னாரு. லண்டன் போனார். நான் அந்த நேரத்தில் நான் பேச பேசவே இல்லையே, நான் பேச ஆரம்பிக்கவே இல்லையே.
நான் நான் அதுக்கு முன்னாடி நான்கு ஆண்டுகள்ல ம் சொல்லுங்க சொல்லுங்க சொல் சொல்லுங்க.
நீங்க கேட்டீங்க கேள்வி, நான் பேசணுமா இல்லையா? நீங்க கேட்டீங்க, அதுக்கு நீங்க நீங்க நீண்ட நேரம் கேள்வி கேட்டீங்க, நான் ஒரு ஒரு பாதியாவது பேசுறேன்.
சரி, நான்கு ஆண்டுகள்ல சொல்லுங்க. இதே சரி சொல்லுங்க சார்.
ஜெர்மன் போனாரு, என்னென்ன செஞ்சோம், எங்கே போனோம், எங்கெல்லாம் ஒப்பந்தம் போட்டோம்னு சொன்னாரு. லண்டன் போனாரு, எங்கெங்கே ஒப்பந்தம் போனோம்னு தெளிவா சொன்னாரு. இது வந்து உலக அறிக்கை, உலகத்துக்கே அறிக்கை. அந்த நேரத்தில் நானும் லண்டன்ல இருந்தேன். ஆறாம் தேதி அவரும் ஒரு பெரிய கூட்டத்தில் கூட்டு பேசினாரு. ஆறாம் தேதி இன்னொரு கூட்டத்தில் நான் பேசினேன். அது கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது குடும்பங்களுக்கு மத்தியில். அப்பவும் நான் முழுசா அங்கே உட்கார்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கே போனோம், என்ன வந்து எந்தெந்த தொழில் முதலீடு, எவ்வளவு வேலை வாய்ப்பு
இதேதுல்லா சார், நீங்க லண்டனுக்கு போனீங்க, முதலமைச்சருடைய உரையை கவனித்தீர்கள், எல்லாத்தையும் நீங்க பதிவு செய்றீங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எதிர்கட்சி தலைவர் கேட்கக்கூடிய விஷயம் இருக்குல்ல, நான்கு ஆண்டுகள்ல நம்ம சப்ஜெக்டுக்குள்ளேயும் வரணும். நீங்க லண்டனுக்கு போன விஷயம் அதெல்லாம் பதிவு செய்யறது நல்லதுதான். ஆனால் நான்கு ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு, முப்பத்தி ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அது நடந்திருக்கான்னு கேட்கிறேன் சார்.
நடந்திருக்குன்னு முதல்வர் சொல்றாரு, அரசு சொல்லுது.
நீங்க சொல்றீங்களா?
நான் அப்ப அரசு சொல்றதை நான் சொல்ல முடியும்.
இல்ல, நீங்க உங்களுடைய பார்வையில ஒரு நீங்க நான்கு ஆண்டுகளா தமிழகத்தை நீங்க பல ஊர்களுக்கு பயணம் பண்றீங்களா?
நான் எப்படி சொல்ல, நான் என்ன சொல்றேன், நான் கேட்கிற கேள்வி நான் அதைத்தான் உங்களுக்கு சொல்றேன். நான் தான் சொன்னேன் முத முத.
தமிழ்நாட்டில் இதயதுல்லா சார், தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்களுக்கும் பயணம் பண்றீங்களா?
சரி, கேள்வி முடிச்சீங்களா?
பயணம் பண்றீங்களா?
இல்ல கேள்வி முடிச்சீங்களா?
இல்ல நான் கேட்கிறேன், முடிக்கல கேள்வி.
நான் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதிகமான பயணம்.
அங்க வேலை வாய்ப்புகள் உங்களுடைய பார்வையில ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாகி விட்டதாக உங்களுக்கு தெரியுதா?
நான் பேசலாமா?
ம் சொல்லுங்க.
நான் அதிக பயணம் பண்றவன்.
ம்
தமிழ்நாட்டில் அதிக தூரம், தமிழ்நாடு மட்டுமல்ல உலகெங்கிலும் பயணம் பண்ணக்கூடியவன் நான்.
ம்
நான் அதனால தான் சொன்னேன், முதல்ல சொன்னேன், நீங்க நான் தான் சொன்னேன் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குது, இவ்வளவு முதலீடு செஞ்சிருக்கு, இது அரசு சொல்லுதுன்னு சொன்னேன். மீண்டும் நீங்க நம்புறீங்களான்னு என்னை கேட்கும் போது
இல்லை சார், உங்களுக்கு கிரவுண்ட் ரியாலிட்டியில தெரியுதான்னு கேட்டேன் சார். ஆமாவா இல்லையா?
நூத்துக்கு நூறு தெரியுது,
சரி, முப்பத்தி ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு இதே இதெல்லாம் ஒப்புக்கொள்றீங்க.
கிடைச்சிருக்கு. ஒப்பு. இதுல அது மட்டுமல்ல, பாரு, இந்த வேலை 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 வாய்ப்பு என்பது
நன்றி நன்றி. தமிழ்நாட்டுல நான் ஒரே நிமிஷம் ஒரே ஒரு ப்ரூஃபை நான் காங்கிரஸ் கட்சியில இதயதுல்லா சார் சொன்னதை பதிவு செஞ்சுக்கிறேன். தமிழ்நாட்டில் இதயதுல்லா சார் இளைஞர்கள் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது புரிந்துணர்வு மூலமா அப்படின்னு காங்கிரஸ் கட்சி சார்பில் இதயதுல்லா.
முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேலேயே கிடைச்சிருக்கு சார்.
சரி, நன்றி நன்றி.
நீங்க நினைக்கக்கூடிய அரசு வேலை அல்ல, தனியார் வேலை.
இல்ல தனியார் வேலை தான். இந்த நன்றி.
தொழில்துறையில தொழிற்சாலையில வேலை கிடைச்சதுனாலதான் நம்முடைய வருமானம் பெருகி இருக்கிறது, இரட்டை இலக்க வருமானம் வந்திருக்கு.
நான் ஒண்ணு கேட்கிறேன், இல்ல ஒத்துக்கிட்டீங்க.
செல்வி ஜெயலலிதா ஆட்சியில இல்லாத, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இல்லாத அளவுக்கு இன்னைக்கு இரட்டை பொருட்க பொருளாதாரம் வந்திருக்கு.
இத இத விளக்கு சார், இத கேட்டா இதை கேட்டால் நீங்க சொல்லிட்டீங்க.
நான் ஆதாரம் சொல்றேன்,
இதை கேட்டா நீங்க எவ்வளவு தெளிவா சொல்றீங்க. அந்த துறையில இருக்கக்கூடிய அமைச்சர் இதை கொடுக்கறதுல என்ன இது?
அதுதான் நாள்தோறும் கொடுக்குறாங்க.
இதுக்கு எதுக்கு தனி வெள்ளை அறிக்கை? இதுக்கு முன்ன வெள்ளை அறிக்கை அவர் கொடுத்திருக்காரா? அதையும் நான் கேட்டேன் உங்களுக்கு. எடப்பாடியார் கொடுத்திருந்து நான் வந்து மாசம் ஒரு முறை வெள்ளை அறிக்கை கொடுத்தேன், ஆண்டு ஒரு முறை வெள்ளை அறிக்கை கொடுத்தேன், ஒரு முறையாவது நீங்க கொடுத்தீங்களான்னு கேட்டிருக்கணும். அதை கேட்காம நான் இத்தனை லட்சம் பேருக்கு வேலை கொடுத்தேன், இவ்வளவு தொழில் முதலீடு பண்ணேன், நீங்க பண்ணீங்களான்னு கேட்டிருந்தா நீங்க பண்ணது என்ன, எதுல என்ன ஓட்டம் இருக்குங்கிறது நல்லா தெரிஞ்சு போயிருக்கும்.
ஸோ அப்போ ஒரு ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவருக்கு ஒரு தொழில்துறை அமைச்சர் வெற்று பேப்பரை எடுத்து காட்டுற நாகரிகமான முறைன்னு இதயதுல்லா சொல்றாரு.
அப்ப கேட்பதற்கு முன்னால் அதை விட நான் சொல்றேன், அதை கூட அவர் காமிக்கல. இவராவது வெள்ளை அறிக்கைனா வெற்றி பெ நான் கேட்க இல்ல இல்ல நான் நாகரிகமான முறைன்னு தான் நான் சொல்றேன்.
இல்ல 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 இது நாகரிகமான முறையான்னு கேட்கிறேன் இதயதுல்லா சார். நீங்க ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதியா இங்க இருக்கிறீங்க, நாகரிகமான முறையான்னு கேட்கிறேன்
நான் மக்கள் இதே எதிர்கட்சிகள் அவர் ஆட்சியில் இருக்கும்போது பல முறை வெள்ளரிக்கை, இவராவது இப்ப ஒரு முறையே ரெண்டு முறையே கேட்டிருக்காரு, பல முறை கேட்டு கொடுக்கவில்லை என்பது உலகறியும் ஊரறியும்.
சார். அவங்க கொடுக்கல சார், கொடுக்கல. சரி சார், அதுக்கு நான் நாகரிகமான முறையான்னு ஒரு கேள்வி கேட்கிறேன்.
அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல இவரும் அமெரிக்காவுக்கு போனாரு, லண்டனுக்கு போனாரு, முதலீடு வந்துச்சுன்னு சொன்னாரு, இத்தனை வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இது கிடைக்கல, இந்த இந்த முதலீடு வந்துச்சு வரல என்பது இவர் அல்ல, செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் போதே சொன்ன அளவுக்கு பல லட்சம் கோடி வரல என்பது அன்றைக்கு தோலுரித்து காண்பிக்கப்பட்டது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப நான் என்ன கேட்கிறேன், வந்துருச்சுங்கிற அளவு சொல்றேன் சார்.
ஆனா இப்ப வந்துருச்சு, இப்போ இப்ப வந்துருச்சு.
திரும்ப திரும்ப நீங்க நான் ஏழு முறை வந்துருச்சுன்னு சொல்றேன், நான் சொல்ல வர்றதை மட்டும் நீங்க பேசுங்க.
நீங்க இல்ல இல்ல சார், ஆத்தென்டிகேஷன்.
அதாவது நான் சொல்ல வர்றது
ஏன்னா இதயதுல்லா சார் உறுதிப்படுத்துறத ஒரு ஒரு நம்பகமான செய்தியா நான் கொண்டு போறேன்.
நான் சொல்
நான் இதயதுல்லா சாருடைய வாக்கு ரொம்ப சரியா இருக்கும்னு நான் கொண்டு போறேன்.
அதுக்கு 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 தான்
நீங்க முப்பத்தி ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்புகள் இங்க உருவாகி இருக்கும்னு ஒரு News7 Tamil அரங்கத்துல சொல்லும் போது அது உண்மை அப்படின்னு நான் நம்புறேன்.
என் வாக்கு மட்டும் இல்லை சார், நான் ஏக்கு என்னோட மின் இப்ப நீங்க கேள்வி கேட்கறீங்க, நான் எத்தனை கேள்வி தொடர்ந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்ல விடாம, ஒரு கேள்வி கேட்டா நான் ஒரு பதில் சொல்லணும் குறைஞ்சபட்சம்.
ஒரு உண்மையை நான் நம்புறேன், மக்கள் நம்புறாங்க. இல்ல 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 உண்மையை நம்புறோம். இல்ல இல்ல அதை உண்மையை நம்பிதான் நான் விவாதத்தை கடத்தணும்.
நான் அதுக்கு தான் பதில் நீங்க இல்ல இல்ல ஒரே விஷயத்தை நீங்க மூணு தடவை சொல்றீங்க.
நான் அது இல்ல இல்ல நீங்க முப்பத்தி ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்புக்கு மேல வந்துருச்சுன்னு சொல்லும் போது அது உறுதிப்படுத்திட்டு நான் சொல்றேன்.
அதுக்கு அதுக்கு நான் சொல்றேன், நான் என்ன ரெண்டாவது பேச விட மாட்டேங்கிறீங்க. இது வந்து இது ஏழாவது தடவை நீங்க பேசுறீங்க, ஆனா என்னை ரெண்டாவது ஒண்ணு கூட பேச விட மாட்டேங்கிறேன்.
ம் சொல்லுங்க, நீங்க சொல்றது போதும்.
நான் மட்டும் சொல்லல, கொஞ்சம் கொஞ்சம் சார், ஒரு வரி
இந்த அரங்கத்தில் இந்த அரங்கத்துல இதயதுல்லா சார் சொல்லக்கூடிய கருத்து மட்டும் போதும்.
நான் பேசுறதா இல்லையான்னு எனக்கு தெரியல.
ம்
ஒரு வரி கூட நீங்க ஏழு வரி பேசுறீங்க, என்னை ஒரு வரி பேச விட மாட்டேங்கிறேன். நான் திரும்ப சொல்றேன், நான் மட்டும் சொல்லல, நாளேடுகள் சொல்லுது, அமைச்சரவை சொல்லுது, தமிழக அமைச்சர் அறிக்கையில இருக்கு, ஊடகங்கள்ல வந்திருக்கு.
சரி, எந்த நாளேடு நீங்க சொன்ன விஷயத்த சொன்னாங்க? ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் இதயதுல்லா சார், நாளேடு சொல்லுதுன்னீங்கல்ல, ஒரு நாளேடு முப்பத்தி ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது அப்படிங்கறத நீங்க சொல்லுங்க பிளீஸ்.
பாருங்க, நேரடியா
இதை இதை மட்டும் பதிவு பண்ணலாம் நீங்க.
இப்ப பேசலாமா?
ஆ பேசலாம், சொல்லுங்க.
ஏன்னா உங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் நான் பேச வேண்டியிருக்கு.
ஆ சொல்லுங்க.
முப்பத்தி ரெண்டு லட்சம் நேரம் வராது. ஒவ்வொரு முறை போகும்போது இந்த இந்த தொழிற்சாலை இருந்து ஏழாயிரம் பேருக்கு வேலை, இது எழுநூறு பேருக்கு வேலை, எழுபது பேருக்கு வேலை என்று ஒவ்வொரு முறையும் நெத்தி அடிக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு வர்றாங்க. இத்தனை வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. அவ்வளவு பேர் வேலை பார்க்கிறதுனால தான் இன்னைக்கு இரட்டை இலக்க பொருளாதாரத்தில் வந்திருக்குன்னு நான் சொல்ல வர்றேன், மீண்டும் சொல்ல வர்றேன்.
ம்
அதனால அது மட்டுமல்ல, இவர் ஆட்சியில நடந்தது என்னன்னு சொன்னா, ஏறத்தாழ கலைஞர் ஆட்சியில வேலை வாய்ப்பு குரூப் ஒன்னுல வந்து நாற்பது வயசு வரை எழுதாம இருந்தது.
இல்ல இல்ல அரசு வேலை தனி விவாதம்.
நான் திரும்ப சொல்றேன், எதிராக இருக்காங்கன்னு சொல்ல வர்றேன்.
இல்ல இல்ல அரசு வேலை விவாதம் வேண்டாம் இதயதுல்லா சார், நகர்த்துறது.
கலை நான் மீண்டும் சார்,
அப்ப அந்த அது சம்பந்தமான சப்ஜெக்ட்டுக்கு நம்ம போகணும்.
நான் வேலை விஷயமா பேசிக்கிட்டு இருக்கேன்.
நான் இப்போ நான் முதலீடுகள் சார்ந்த வேலை சார், வேலைக்குள்ள பல விஷயம் இருக்கு.
நீ நான் நான் வேலை விஷயமா கோபாலகிருஷ்ணன், திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களே, நான் என்ன சுத்தமா நீங்க இப்ப போட்டு பாத்தீங்கன்னா நெறியாளர் பேசுறது அதிகமா இருக்கும்.
அரசு வேலைன்னா அப்புறம் ரிசர்வேஷன் நம்ம
என்னை கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல விடுங்க. வேலை வாய்ப்பு விஷயமா நான் சொல்றேன்.
சரி
ஏழை எளிய ஓபிசி மாணவர்கள் நாற்பது வயசுன்னு இருந்ததை செல்வி ஜெயலலிதா அவர்கள் முப்பத்தி ஏழு ஆக்குனாங்க.
சரி சார் சார் ரிசர்வ் ப்ளீஸ். இல்ல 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 அது அரசு வேலை சார், ப்ளீஸ்.
எதுக்கு சொல்ல வர்றேன்?
இதயதுல்லா சார், நீங்க வேற டாபிக்ல போகும்போது நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டு நேரத்துக்குள்ள போகணும்.
ஓபிசி சமூக நீதி. நான் வேற டாபிக் போல சார். இன்னைக்கு வேலை வாய்ப்பு வரவிடாம தடுக்கிற வேலையும் அவர் ஆட்சி செஞ்சிருக்குன்னு சொல்றேன்.
சரி நான் ஓ சரி, நன்றி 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 நன்றி.
அதை விட இன்னொன்னு சொல்றேன், முக்கியமான சொல்றேன், பதினஞ்சு விழுக்காடு தமிழர் அல்லாதவர்கள் வேலைக்கு வரலாம்ங்கிற ஒரு சட்டத்தை பிஜேபி சொல்லுச்சு.
இல்ல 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 சரி சரி
அதையும் செய்தவர், அடிமை சாசனம் செய்தவர் இன்றைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார்.
சரி சரி நன்றி நன்றி. சசிரேகா சசிரேகா
இதை சொல்லலைன்னா வேலை வாய்ப்பை பத்தி எப்படி சார் பேச முடியும்? பதினஞ்சு விழுக்காடு தமிழர்களுடைய வேலையை பறித்தது யார் சார்?
சரி நன்றி. சரி
அதிமுக ஆட்சி.
சரி சசிரே அவங்ககிட்ட போய்
அதுவும் எடப்பாடி அதிமுக ஆட்சி, ஜெயலலிதா ஆட்சி அவர் இல்லை நான் சொல்லல. இதை ஏன் நான் சொல்றேன், நீங்க வேலை வாய்ப்பை பத்தி கேள்வி கேட்கறீங்க, நான் வேலை வாய்ப்பை பத்தி பதில் சொல்றேன்.
சரி சரி ஓகே
பதினஞ்சு விழுக்காடு தமிழர்களுக்கு பல லட்சம் வேலை வாய்ப்பை இழக்க செய்தது அதிமுக என்று சொல்றேன்.
சரி நன்றி. அதை எத்தனை முறை சொல்றீங்க? இதயதுல்லா சார், இதயதுல்லா சார், எத்தனை இதயதுல்லா ஒரே ஒரு சொல்லுங்க.
ஒரு விமர்சனம் அன்னைக்கே வந்தது.
ஆ
செல்வி ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது சரி, மூணு லட்சம் கோடி நாலு லட்சம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு சொன்னாங்க. அதுல பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் தான் வந்துச்சுன்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க அன்றைய அதிமுக ஆட்சி.
யாரு?
ஆனா ஸ்டாலின் அவருடைய இதுல வந்து இன்னைக்கு இவ்வளவும் கிடைச்சிருக்குன்னு அவங்களே அறிக்கை கொடுத்துருக்காங்க, நாள்தோறும் கொடுத்துட்டு இருக்காங்க.
சார் பதினாறு இருபத்தி ஒண்ணுல பேசுங்க சார்.
இவங்க ரெண்டாவது விஷயம், அதே ரெண்டு முக்கியமான விஷயம் இந்த பாருங்க ஐயா, மா வெளி மாநில வெளி மாநிலத்திலிருந்து இன்னைக்கு நிறைய பேரு தமிழர்கள் மட்டுமல்ல, வெளி மாநில ஒர்க்கர்கள் இன்னைக்கு அங்கே தமிழ்நாட்டில் அதிகமா வேலை செய்யறாங்கன்னு சொன்னா அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிந்து
இன்னைக்கு தொழில்துறை அமைச்சர் வெறும் வெற்று காகிதத்தை காட்டுறாரு, அந்த ஆட்சி இந்த ஆட்சின்னு போயிட்டு இருக்கீங்க. நாலரை வருஷத்துக்கு பதில் சொல்லுங்க சார். ஒரு பெயர் குறிப்பிட்டு சொல்ல முடியுதா சார் உங்களால?
சரி, தூத்து தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறது அப்படின்னு ஒரு டேட்டா சொல்லும் போது வேலை வாய்ப்புகள்லாம் உறுதி செய்யப்படாமல், இவ்வளவு முதலீடுகள் உறுதி செய்யப்படாமல் அது எப்படி சாத்தியப்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்கல்ல.
கொள்ளலாம்.
நீங்க தமிழ்நாட்டுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார், மக்கள் தொகை, மக்கள் தமிழ்நாட்டுடைய மனித வளம், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இயற்கை வளங்கள் எல்லாமே எந்த எல்லா காலத்திலும் இன்னைக்கு நீங்க நினைச்சிடாதீங்க, காலங்கள் மாற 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 தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி தானாகவே வளரக்கூடியது சார். நீங்க கடந்த காலங்கள்ல ரெண்டாயிரத்தி
ஏன் பத்து வருஷமா குறைஞ்சிச்சு? ரெட்டையில இலக்கம் கலைஞர் ஆட்சியில ரெட்டை இலக்கம், திரு ஸ்டாலின் ஆட்சியில ரெட்டை இலக்கம், பத்து வருஷம் ஏன் குறைஞ்சிச்சு?
அண்ணா அண்ணன் ஒன்னே ஒண்ணு கேளுங்க, நாலு நாலு லட்சம் கோடி ரூபாய் பணத்தை கடனை வச்சுக்கிட்டு அதுக்குள்ள ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுத்தாங்க. பொங்கல் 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 இடாமா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க. வெள்ள நிவாரணம் கொடுத்தாங்க அதிமுக அரசு
ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரை கலைஞர் ஆட்சியில வெறும் ஒரு லட்சம் கோடி தான்.
சொல்லி.
சுதந்திர இந்தியாவிலிருந்து கலைஞர் ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினோரு வரை ஒரு லட்சம் கோடி கடன்.
ஐயோ
திரு ஓபி ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் என்ன சொன்னார் தெரியுமா?
சரி
அஞ்சே முக்கால் லட்சம் கோடி அவர் ஆட்சியை விட்டு போகும்போது வெறும் பத்து வருஷத்துல நீங்க வாங்கினது
சரி
ஐயா ஐயா கொஞ்சம் இருங்க ஐயா, உங்க நேரத்துக்குள்ள நான் வரல.
அஞ்சே முக்கால் லட்சம் கோடி. கலைஞர், அதாவது சுதந்திரத்திலிருந்து கலைஞர் ஆட்சி வரை இருந்தது வெறும் ஒரு லட்சம் கோடி.
நீங்க நாகரிகமா நடந்து, அதாவது நீங்க
சரி,
அப்ப நாலே முக்கால் லட்சம் கோடியை பத்து
நாகரிகமா நடந்துக்கிட்டு,
இதே இதுல்லா.
ஆண்டுகள் அதிமுக வாங்கிட்டா இல்லையா?
சரி,
இது இது நாகரிகமா நடந்துகிட்டு இருக்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஐயா பெருந்தலைவர் ஆட்சி காலத்துல பதினஞ்சாயிரம் கோடி தான் கடன் இருந்தது.
நான் சொல்லல,
ஒரே நிமிஷம் பதில் சொல்லட்டும்.
பெருந்தலைவர் ஆட்சி காலத்துல பதினஞ்சாயிரம் கோடி.
நிதியமைச்சர் ஓபிஎஸ் சொன்னது.
சரி, நம்ம எக்ஸ்தலத்தில் முன்வைத்திருந்த கேள்வி, அதிமுகவை எதிர்கொள்ள திணறுகிறதா திமுக? மூன்று பதில்களை முன்வைத்திருந்தோம். தேர்தல் நேர அரசியல் என்று இரண்டு சதவீதம் பேரும், திணறவில்லை என பதினாறு சதவீதம் பேரும், திணறுகிறது என எண்பத்தி இரண்டு சதவீதம் பேரும் வாக்களித்திருக்கின்றனர். இதே கேள்வியை யூடியூப் பக்கத்தில் முன்வைத்திருந்தோம். இதில் தேர்தல் நேர அரசியல் என ஏழு சதவீதம் பேரும், திணறுகிறது என முப்பத்தி மூன்று சதவீதம் பேரும், திணறவில்லை என அறுபது சதவீதம் பேரும் வாக்களித்திருக்கிறாங்க. இதே இதுல
திணறவில்லை என்று இரண்டாவதுல வந்து அறுபது சதவீதம் வந்திருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், திணற வேண்டிய அவசியம் இல்லை. பலமான ஒரு அரசு, பலமான ஒரு கூட்டணி. இப்ப பிரச்சனை தூத்துக்குடி செல்வத்துக்கு ஒரே ஒரு தகவல் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை ஏறத்தாழ எழுபது வருஷங்கள் இந்தியாவில் இருந்த அரசுகள் வாங்கிய கடன் வெறும் ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடி. பிரதமர் மோடி வந்து இந்த பத்து வருஷத்துல ரெண்டு லட்சம், அதாவது இரு இருநூறு லட்சம் கோடி வாங்கியிருக்காரு. இது அவருக்குள்ள நான் சொல்லிடுறேன். எப்படி அதிமுக ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று கலைஞர் ஆட்சி வரையும் என்ன நடந்துச்சுன்னு சொன்னா வெறும் ஒரு லட்சம் கோடி. அதே அதிமுக பத்து வருஷம் ஆட்சியில வந்து எத்தனை வருஷம் அஞ்சே முக்கால் லட்சம் கோடி. இதை நான் சொல்லல, அன்றைய நிதியமைச்சர் ஓபி சொன்னார்.
சரி, இந்த ஆட்சியில நிறைய
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். போராடுங்க எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவரா போராட வேண்டிய எடப்பாடியார் வந்து கான்ட்ராக்ட் லேபர் எட்டு மணி நேரத்தை பன்னெண்டு மணி நேரமா ஆக்கும் போது போராடினாரா?
இல்ல, ஒரே நிமிஷம். இதே இதுல சார், இதே இதுல சார், ஒரே நிமிஷம்
கேள்வி.
ஏன் போராடல?
சாம்சங் தொழிற்சாலைக்கு அவர் போராடினாரா?
இல்ல ஏன் போராடல? நீங்க பாக்கலன்னு சொல்லுங்க. உங்களோட கட்சியை கொண்டு போய் கரைச்சி வச்சிட்டீங்க திமுகல.
கான்ட்ராக்ட் பஸ் லேபர் யார் போராடியது? கம்யூனிஸ்ட் கட்சிகளும் காங்கிரஸ் கட்சியும் விடுதலை சிறுத்தையும் போராடிச்சு.
சும்மா போராடல போராடல.
இப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை வரும்போது போராடியது.
சார்.
அவர் சொல்றாரு ஏழரை பர்சன்ட் நான் கொடுத்தேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று.
பாண்டிச்சேரி பத்து பர்சன்ட் கொடுத்துருச்சு. அன்னைக்கு திமுக ஆட்சி இருந்தா பத்து கொடுத்திருக்கோம்.
சரி
நீங்க கொடுத்தது ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட். இந்த ஆட்சி இன்னும் கொடுக்கல, நான் ஒத்துக்கிறேன். அதே நேரத்துல நீங்க கொடுத்தது வெறும் ஏழு தான். அந்த பத்து பாண்டிச்சேரி அரசு கொடுத்த மாதிரி நீங்க கொடுத்திருந்தா எழுநூறு பேரு கிராமப்புற மாணவர்கள் பெற்றிருப்பாங்க.
சரி, இந்த நான்கு ஆண்டுகள்ல வாங்கிய கடன் இதே இதுல சார்,
நான் படிப்புலயே நீங்க இப்படி பின்தங்கிட்டீங்க. வேலை வாய்ப்புல ஏறத்தாழ பதினஞ்சு விழுக்காடு வேலை வாய்ப்பு தமிழர் அல்லாதவர்களுக்கு கொடுக்கலான்னு பிஜேபி சொன்னதுக்கு கையெழுத்து போட்டவர் திரு எடப்பாடி.
இதே இதுல சார், சரி,
வேலை வாய்ப்புக்கு எதிராக இருந்தவர் எடப்பாடி. சொல்லுங்க,
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்து எவ்வளவு கடன் வாங்கியிருக்கு இந்த அரசு?
நீங்க சொல்லுங்க. நான் சொல்லிட்டேன்.
இல்ல நீங்க மற்ற பட்டியெல்லாம் சொன்னீங்க, இதை மட்டும்
ஏன்னா நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு எது பத்து வருஷமா அவங்க வாங்கிய கடன் டோட்டலா வந்து அஞ்சே முக்கால் லட்சம் கோடி நான் சொல்லிட்டேன். இவங்க எவ்வளவு வாங்கினாங்க, இன்னைக்கு உள்ள சதவீத உயர்வு, பண பண வீக்கத்தை வச்சு நீங்க சொல்லுங்க.
தெரியல. சரி, அதை அவங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இல்ல இல்ல நான் இல்ல உங் இல்ல உங்களுக்கு இல்ல உங்களுக்கு தெரியாதா?
அல்லது சசிரேகா சொல்லட்டும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல இல்ல தெரியாத இல்ல, சொல்ல வேண்டியவர்கள் சொல்லட்டும்.
கூட்டணி தர்மம், கூட்டணி தர்மத்துக்காக சொல்ல மாட்டீங்களா?
நான் நான் சொல்றது, நான் சொன்னது அவர்கள் ஆட்சியில் இருக்கும் போது நடந்தது என்னன்னு சொல்றேன்.
இல்ல இல்ல அதான் இல்ல, மக்களுக்கு எல்லாத்தையும் சொல்லணும்ல.
நான் பாருங்க, திமுக
இதேதுல்லா சார், மக்களுக்கு எல்லாத்தையும் சொல்லணும்ல. நீங்க சொல்ல மாட் சரி, நான் அவங்கள்ட்ட கேட்டுக்கிறேன்.
நான் ஏன் சொல்லணும்? திமுக ஆட்சி எவ்வளவுன்னு சொல்லி அதிமுக சொல்லட்டும், நான் எஸ் ஆர் நோ சொல்றேன்.
இல்ல இல்ல உங்களுக்கு தெரியும்ல, மக்கள்கிட்ட சொல்ல மாட்டீங்க.
நிச்சயமா நான் ஏன் சொல்லணுங்கிறேன்? இப்ப நான் சொன்னது ரொம்ப தெளிவா சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரை திரும்ப திரும்ப சொல்றேன்.
இல்ல ஏன் நீங்க சொல்லக்கூடாதுன்னு இருக்கா? இதே இதுல சார், நீங்க சொல்லக்கூடாதுன்னு இருக்கா? நான் என்ன கேக்குறேன்னா நீங்க சொல்லக்கூடாதுன்னு இருக்கா?
நான் ஏன் சார், நீ ஒண்ணு நீங்க சொல்லணும் நெறியாளர், இல்ல அதிமுக சார்பா வந்திருக்கக்கூடிய சகோதரி சசிரேகா சொல்லணும்.
இல்ல இல்ல ஏன் ஏன் நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க? இல்ல ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க?
நான் சொல்ல பாருங்க, இப்ப நான் சொன்னது பொய்ன்னு சொன்னா நான் ஆதாரத்தோட சொல்றேன்.
அதுல என்ன கட்டுப்பாடு? இல்ல இல்ல நான் இந்த அதை கேட்கல, பொய்ய கேட்கல சார். இந்த இந்த ஐந்து சார், இதே இதுல சார் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
நிதியமைச்சர் ஓபிஎஸ் சொன்னாரு அஞ்சே முக்கால் லட்சம் கோடி அவர் ஆட்சி இறுதியில, அப்பவாது அவர் நிதியமைச்சரா இருந்தாரு, இப்ப அவர் நிதியமைச்சர் ஆக்கிட்டாங்க.
நான் அதை சொல்லல.
அதைத்தான் நான் சொல்ல முடியும்.
இதே இதுல சார், நான் இந்த ஐந்து ஆண்டுகள்ல உங்களுக்கு தெரிஞ்ச டீட்டெயில சொல்லுங்கன்னு சொன்னேன்.
இப்ப நீங்க சொல்ல வேண்டியது இந்த மாதிரி நான் தெரிஞ்ச டீட்டெயில் ஃபுல்லா இவ்வளவு தூரம் விளக்கமா சொல்லிட்டேன்.
இந்த அஞ்சு வருஷம் தெரியாது, இந்த அஞ்சு வருஷம் தெரியாது
நான் நான் பாருங்க, நான் விளக்கமா ஒண்ணு ஒன்னா சொல்லிட்டேன். போராடியது இந்த நான்கு வருஷமா திமுக ஆட்சியுடைய தவறுகளை கண்டித்தது யாருன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகளும் காங்கிரஸ் கட்சிகளும்.
சார். ப்ளீஸ் இதே இதுல சார், உங்களுக்கு நான் டைம் கொடுத்துட்டு இருக்கேன். இதே இதுல சார்,
அதை விடுதலை சிறுத்தைகளும் அதை உடனடியாக சரி செய்தது தமிழக முதல்வர்.
நான் உங்களுக்கு டைம் கொடுத்துட்டு இருக்கேன்.
என்ன என்ன நாங்க சொன்னோமோ அதை உடனடியாக சரி செய்தார்.
சரி, நீங்க நீங்க இந்த ஐந்து ஆண்டுகள் அப்போ
இதுதான் நடந்த உண்மை. நீங்க இந்த ஒரு வரி என்கிட்ட இருந்து நீங்க புடுங்கலான்னு பாக்குறீங்க, அதுக்கு பாவம் அவங்களுக்கு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு தர்றேன்.
நீங்க சொல்ல மாட்டீங்க. அப்படி இல்ல இல்ல, அவங்களுக்கு நான் வேற கேள்வி வச்சிருக்கேன்.
அதிமுக சொல்லட்டும், மக்கள் கேட்கட்டும், நானும் கேட்கிறேன்.
அவங்களுக்கு அவங்களுக்கு வேற கேள்வி வச்சிருக்கேன் இதே இதுல சார்.
நீங்க அந்த கேள்வியை கேளுங்க சார், இவ்வளவு நேரம் கேட்க முடியாது. நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டேன்.
ஏன்னா தரவுகளை தரவுகளை ரொம்ப மையப்படுத்தி வச்சிருக்கீங்க.
சுதந்திர இந்தியாவுல திரும்பவும் சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை காங்கிரஸ் ஆட்சி வாங்கியது வாஜ்பாய் உள்பட வாங்கியது வெறும் ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடி.
வேண்டாம், பழைய தரவுகள்லாம் பாலசிங்கம் சாருக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு. இதே துல்லா சார், இதே துல்லா சார்,
மோடி அவர்கள் வாங்கியது இருநூறு லட்சம் கோடி.
இதே துல்லா சார் மனப்பாடம் ஆயிடுச்சு. சரி சசிரேகா, நன்றி நன்றி.
அதே மாதிரி திமுக கலைஞர் ஆட்சி சுதந்திர இந்தியாவுல வாங்கினது வெறும் ஒரு லட்சம் கோடி.
சரி, ஆனா இந்த ஆட்சியை மறுக்கிறீங்க, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அதை சொல்லியிருக்கலாம் நீங்க.
பத்து ஆண்டுகளை செல்வி ஜெயலலிதா அவர்களும் அதை எடப்பாடி அவர்கள் வாங்கியது அஞ்சே முக்கால் லட்சம் கோடி.
சரி
நான் சொல்லிட்டேன் ஆதாரத்தை, அவங்க சொல்லட்டும்.
சரி,
என்ன பண்ணிருக்கீங்க? ஒரு நாலு கம்பெனிகள் சொல்லுங்க தெரிஞ்சு நாங்க இந்த இந்த கண்ட்ரில இருந்து இதை கொண்டு வந்திருக்கோம், இதை கொண்டு வந்திருக்கோம்னு. ஃபாக்ஸ்கான் யாரால போச்சுன்றதை சொல்லுங்க. அப்புறம் ஃபோர்ட் ஆகட்டும், நோக்கியாவாகட்டும், ஹுண்டாய் எக்ஸ்டென்ஷன் ஆகட்டும், ரெனால்ட் நிசான் ஆகட்டும், நிசான் ஆகட்டும், ஓலா ஸ்கூட்டி ஹொசூர்லேயே ஆகட்டும், இது எல்லாத்தையும் கொண்டு வந்தது யார் ஆட்சியில்?
யாரால போச்சு?
இல்ல யார் கொண்டு வந்தது?
யாரால போச்சு?
இல்ல இந்த ஆட்சியில திமுகல ஃபாக்ஸ்கான் யாரால போச்சு, எதனால போச்சு, இன்ன வரைக்கும் பதில் இருக்கு. அதுக்கெல்லாம் போராடல போராடலன்றீங்களே, இது எல்லாவற்றுக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
அத்தனை கார் தொழிற்சாலை வந்தது
நாங்க எந்த
இதே இதுல சார்,
காங்கிரஸ் திமுக ஆட்சியில தான் அத்தனை கார் வந்துச்சு, சென்கோபின் அப்பதான் வந்துச்சு.
பிரச்சனைக்கு போல ஹுண்டாய் இருங்க, சாம்சங் பிரச்சனை இருந்து சார் என்ன சார்
அது மட்டும் இல்லாம
இதே இதுல சார்,
சார் தவறான தகவல்களை அவர் டைம் முடிஞ்சு போச்சு.
நோக்கியா அப்பதான் வந்துச்சு.
இதே இதுல சார் ப்ளீஸ்.
நோக்கியாவை இழந்தது அதிமுக.
இல்ல, அதாவது நிறுவனங்கள் ஏன் போச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டா வந்ததை பத்தி இன்னும் நீங்க ஸ்டெர்லைட்ல இருந்து ஒவ்வொரு நிறுவனம் எப்போ வந்து
எல்லாம் வந்துச்சு
நான் சொன்னதுல இருந்து
நீங்க பதிவு
சார்.
எடுக்க கூடாது, இவரா பேசிருக்கணும் இதுக்கு முன்னாடி.
ஸ்டெர்லைட்ல இருந்து எந்த நிறுவனம் எப்பப்ப வந்து நீங்க பதிவு செய்வீங்க சார்?
சார், டாக்டர் மன்மோகன் சிங் கலைஞர் ஆட்சியில வந்தது குடிநீர், ரெண்டு குடிநீர் திட்டம் வந்துச்சு, சேது சமுத்திர திட்டம் வந்துச்சு, அதை அழிச்சாங்க.
ஒரே நிமிஷம், போனதுக்கு ரீசன் கேக்குறாங்க சொல்றாங்க. இதே இல்ல, ஆளும் அரசினுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய இதே இதுல சார், இதே இல்ல சார், நீங்க ஆளும் அரசினுடைய பொறுப்புல இருக்கிறீங்க, நான்கு ஆண்டுகளுடைய செயல் திட்டத்தை விளக்குற இடத்துல இருக்கீங்க.
துறைமுகத்திலிருந்து மதுரவாயில் பறக்கும் சாலை திட்டம் வந்துச்சு, அதை அழிச்சாங்க. இவ்வளவையும் அழிச்சது யாருன்னா அதிமுக. கொண்டு வந்ததே திமுகவும் காங்கிரசும்.
ஆனா அந்த நான்கு ஆண்டுகளை பத்தி நீங்க பேச மாட்டேன்னு ஒரு பிரதான கூட்டணி கட்சியா நீங்க சொல்றீங்க.
நான் பேசிட்டேன்.
இல்ல மக்களே பார்த்துட்டு நாங்க லேப்டாப் கொடுத்தோம், அத்தனை நாலரை லட்சம் கோடி.
சசி
இவர் வாய்க்கு வந்தது
கடைசி மூணு
ஸ்கீம்ஸ் வேண்டாம்,
அஞ்சே முக்கா
வருஷம் நீங்க கொடுக்கல,
ஸ்கீம்ஸ் வேண்டாம், ஸ்கீம்ஸ்
ஆறே முக்கால்லாம் சொல்லுவோம். இல்ல இல்ல லேப்டாப் கொடுத்தோம், தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், அத்தனை கடன் கோடி கடன் வாங்கியிருந்தோம்.
கடைசி ரெண்டு வருஷம் நீங்க கொடுக்கல.
சுதந்திர இந்தியால ஐம்பது.
இதே தான்
பாரதிய ஜனதா கட்சியை நீங்க குறை சொல்றீங்க, எங்க எங்கிட்ட அதிமுக அடிமையா இருக்குன்னு சொல்லி நீங்க சொல்ல அதை தயவு செய்து அதற்கு நீங்களும் தவிர்க்கணும். ஏன்னு கேட்டா நீங்க காங்கிரஸோட அடிமையா இருக்கீங்க. ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவிப்பதற்கு காரணமாக இருந்த காங்கிரஸ்
சார். இல்ல இல்ல ஆக்சுவல் இல்ல
இவ்வளவு நேரம் பேச காமெடியா இருக்கு இப்போ நீங்க பேசுறது.
காங்கிரசுக்கு நீங்க அடிமையா இருக்கீங்கல்ல?
செல்வம் காமெடி செல்வம் ஆயிட்டீங்க, தூத்துக்குடி செல்வம்.
சார், இல்ல தனிநபர் தனிநபர்கள்ல வேண்டாம் ஜெயதுல்லா சார்.
இல்ல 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 ஒன்றரை லட்சம் தமிழனை கொன்று குவித்த காங்கிரஸ் சண்டாளர் சண்டாளி காங்கிரஸ் காங்கிரஸோட விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடிமையா இருக்கு, திமுக அடிமையா இருக்குங்கிறத விட வேற என்ன வித்தியாசம் வந்த போது.
ஒருத்தரை நாகரிகமா நம்ம கொண்டு போகணும். சரி
அதனால ஆட்சி மாற்றத்தை நோக்கி தமிழ்நாடு நடந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது.
ஏடிஎம்கே மோடி எம்கே ஆக்குனது யாரு?
சரி, நன்றி நன்றி.
அம்மா திமுக அமித்ஷா திமுக ஆக்குனது யாரு?
இதே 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 இதுல சார் உங்க நேரம் முடிஞ்சிருச்சு.
நீங்க தானே?
நன்றி நன்றி நன்றி. அதிமுகவை எதிர்கொள்ள திணறுகிறதா திமுக?
ஆமா.
இந்த விவாதத்தில் நான்கு கருத்துரையாளர்கள் நம்மோடு பங்கெடுத்தாங்க. நால்வருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.